வாழ்வளிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹிம்லர் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் என்பது வெறும் விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கான தேர்தல் அல்ல. அப்படி நாம் அதை பார்க்க முடியாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமான தேர்தலாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் உலக தமிழர்களுக்கான தேர்தலாகத்தான் இந்த தேர்தலை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு இடைத்தேர்தல் தானே, இடைத்தேர்தலுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒருவேளை நீங்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக சென்றால் கூட என்ன மாற்றம் நடந்துவிட போகிறது? ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினரால் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் என்ன மாற்றம் நிகழ்ந்து விட போகிறது? என்ன ஆட்சி மாறப்போகுதா ஒரு சட்டமன்ற உறுப்பினரால் என்கிற கேள்வி உங்களுக்குள் எழலாம். ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினரால் ஆட்சி மாற்றம் நடக்க வாய்ப்பில்லைதான், அதை நாங்கள் ஏற்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, எந்த கட்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர் இந்த தேர்தலில் வந்தாலும் ஆட்சி மாற்றம் நடக்க போவதில்லை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளருக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி அவரை சட்டமன்றத்திற்கு அனுப்பினால் என்ன நடக்கும்? ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களோடு சேர்த்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இருப்பார். ஒண்ணு இல்லை, என்ன நடந்துவிடும்? இதுவரை இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்தார்களோ ஒன்னும் செய்யல, அதைத்தான் இவரும் செய்ய போகிறார். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தால் இந்த தொகுதியில் தங்கை அபிநயா சட்டமன்றத்திற்கு சென்றால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? ஆட்சி மாற்றம் நடக்குமா? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஆட்சி மாற்றம் இப்போது உடனடியாக நடக்காது. ஆனால் இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அபிநயா வெற்றி பெற்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். திராவிட கலாச்சார ஆட்சி முறை தூக்கி வீசி எறியப்படும் எறியப்படும். அது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு சம்பவம் நடக்கும். அபிநயா சட்டமன்றத்திற்கு சென்ற ரெண்டே மாசத்துல அபிநயா அபிநயாவுக்கான பணியை சட்டமன்ற உறுப்பினராக விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு செய்வார். அதை விட கூடுதலான பணியை யார் செய்வார் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும். ரெண்டே மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் அத்தனையும் நிறைவேற்றுவார்கள் நிறைவேற்றுவார்கள். அது ஏதோ மக்கள் மேல இருக்கிற அக்கறையில நிறைவேற்றுவாங்கன்னு நீங்க நினைக்க கூடாது. அப்படி அல்ல, மக்கள் மீது இருக்கக்கூடிய அச்சத்தில் நிறைவேற்றுவார்கள், அச்சத்தில் நிறைவேற்றுவார்கள். அந்த அச்சம் தான் இங்கே இல்லாமல் இருக்கிறது. என்ன தெரியுமா பிரச்சனை? நான் திருடுவேன், கொலை செய்வேன், கொள்ளை அடிப்பேன், என்ன வேணாலும் செய்வேங்க. எதை செய்தாலும் மக்கள் எனக்கே வாக்கு செலுத்துவார்கள். என்னை விட்டா வேறு யாருங்க? நான் தான் இங்கே. எங்களை விட்டால் இந்த மண்ணில் யார் என்கிற திமிர் இருக்கிறது இல்லையா? அந்த திமிர் என்றைக்கு இந்த மண்ணில் அகற்றப்படுகிறதோ, அந்த திமிர் என்றைக்கு இந்த மண்ணில் அடக்கப்படுகிறதோ, அன்றுதான் இந்த மண்ணில் ஒரு தூய அரசியல், ஒரு உண்மையான அரசியல் பிறக்கும். அந்த திமிரை அகற்றுவதற்கு, அடக்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த ஆட்சியாளர்களுக்கு அச்சத்தை கொடுக்க வேண்டும். ஒரு அச்சத்தை ஏற்படுத்தணும். அந்த அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய தேர்தலாக இந்த தேர்தலை பாருங்கள். யாரை வைத்து அச்சத்தை ஏற்படுத்துவீர்கள்? எப்படி வரும் மாற்றம்? மாற்றம் எப்படி வரும், எப்போது வரும் என்றால், தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இதுவரை நீங்கள் சட்டமன்றத்திற்கு எந்த கட்சியினுடைய வேட்பாளரை அனுப்பவில்லையோ அவரை நீங்கள் அனுப்பினால்தான் மாற்றம் வரும். மாற்றம் வரும். ஒண்ணு இல்லைங்க, ஒரே ஒரு செய்தி தான். எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள் இல்லையா? எல்லா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களையும் நீங்கள் பார்த்து விட்டீர்கள் இல்லையா? பார்த்துட்டீங்க இல்லையா? Naam Tamilar கட்சிக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தால், அந்த சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்திற்கு சென்றால் அவர் என்ன பேசுவார், அவர் மக்களுக்காக என்ன பணி செய்வார், Naam Tamilar கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எப்படி செயல்படுவார் என்பதை நீங்களும் பார்க்கல, நாங்களும் பார்க்கவில்லை. அதை பார்ப்பதற்காகவாவது ஒரு முறை Naam Tamilar கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கள். அதை பார்ப்பதற்காக Naam Tamilar கட்சிக்கு வாக்கு செலுத்தும். இப்ப மறுபடியும் திமுகவுக்கு வாக்கு செலுத்தினா என்ன நடக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னாங்க திராவிட முன்னேற்ற கழகம். இதை சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா தமிழ்நாட்டுல பாலாறும் தேனாரும் ஓடும் என்று சொன்னார்கள். சொன்னார்களா இல்லையா? சொன்னார்கள். தமிழ்நாட்டில் என்ன ஓடுது இன்னைக்கு? ஒரே ஒரு ஆறு ஓடுது. ஒரே ஒரு ஆறு, சாராய ஆறு மட்டும் ஓடுது. அதுவும் சாதாரண ஆறு இல்ல, கள்ளச்சாராய ஆறு மட்டும் ஓடுகிறது. தமிழ்நாட்டில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது நண்ப மக்களை. நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆயிரம் பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் உடனடியாக நாம் சரி செய்ய வேண்டிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த சாராயம், இந்த கள்ளச்சாராயம், இந்த டாஸ்மாக் கடைகளில் விற்பனை செய்யக்கூடிய மதுபானங்கள், கஞ்சா, இது போன்ற போதைப் பொருட்கள் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஏன் தெரியுமா? ஒரு தலைமுறையே முடிச்சிட்டாங்க, சிதைச்சிட்டான். சிந்திக்கும் திறனற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறான். ஒரு நல்ல சமூகத்தை படைக்க வேண்டும் என்றால் நல்ல குடும்பங்களை உருவாக்க வேண்டும். பல நல்ல குடும்பங்களை நாம் உருவாக்கினால்தான் அந்த பல நல்ல குடும்பங்கள் சேர்ந்து ஒரு நல்ல சமூகம் அமையும். அப்படி ஒரு நல்ல சமூகம் என்றைக்கு இந்த மண்ணில் அமைகிறதோ அப்போதுதான் அந்த நல்ல சமூகம் ஒரு நல்ல அரசை தேர்ந்தெடுக்கும். இங்க ஒரு நல்ல அரசு தேவை இருக்கு, அதுக்கு ஒரு நல்ல சமூகம் தேவைப்படுகிறது. அந்த சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்றால் நல்ல குடும்பங்களை உருவாக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு இந்த டாஸ்மாக் கடைகள் மூலமாக விற்பனை செய்யக்கூடிய மதுபானங்கள் தொடங்கி கஞ்சா கிஞ்சா என்று அத்தனை போதைப் பொருட்களும் எங்க தெரியுமா கை வைக்கிறான்? குடும்பங்களினுடைய கட்டுமானத்தை சிதைக்கிறான். குடும்ப கட்டமைப்பை சிதைத்து சீரழித்துக் கொண்டிருக்கிறான். சாதாரண விஷயம் இல்லை. சாதாரணமா இயல்பா கடைகள்ல போய் நம்முடைய அத்தியாவசிய தேவைகளான மளிகை பொருள் எல்லாம் எப்படி போய் இயல்பா நம்ம வாங்கிட்டு வருவோம், அது மாதிரி இன்னைக்கு மாணவர்களும் இளைஞர்களும் கஞ்சா பொருளை போய் வாங்கிட்டு இருக்கிறாங்க. முடிச்சிட்டான். பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய இளைஞர்கள் மாணவர்கள் கைகளில் இன்றைக்கு எளிதாக இந்த போதைப் பொருள்கள் கிடைக்கிறது என்றால் சிதைச்சிட்டான். இதை சரி செய்யணும், இதை சரி செய்ய வேண்டும். அன்பு மக்கள் மறுபடியும் மறுபடியும் மாறி மாறி இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தக்கூடிய முறையை மாற்றிவிட்டு இந்த மண்ணில் விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மாற்றத்திற்கான ஒரு ஆரம்பத்தை ஏற்படுத்தினார்கள் என்கிற வரலாற்று பெருமை உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்.